ரவுடிசம் தான் திராவிட மாடல்னு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி உட்பட பொதுமக்கள் வர பல பேரு சாடுறது உண்டு. அதை நிரூபிக்கிற மாதிரி சேலத்துல ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. சேலம் குறுக்குப்பட்டியைச் சேர்ந்தவர் எல்லப்பன், வயசு 40. மாற்றுத்திறனாளியான இவருக்கு காது கேட்காது, வாய் பேச முடியாது. எல்லப்பன் பக்கத்துல இருக்கிற பெட்ரோல் பங்குக்கு போயிருக்காரு. டூ வீலர்ல பெட்ரோல் போட்டுட்டு காசு கொடுத்துட்டு இருந்திருக்காரு. பின்னால டிஎம்கே கட்சி கொடி கட்டிட்டு கார்ல வந்தவங்க எல்லப்பன் கிட்ட சீக்கிரமா போக சொல்லி சத்தம் போட்டு ஹாரன் அடிச்சுட்டே இருக்காங்க. எல்லப்பன் காசை கொடுத்துட்டு மீத ரூபாய சட்டையில வச்சுட்டு வண்டியை எடுத்திருக்காரு. ஹாரன் அடிச்சதும் உடனே ஏன் கிளம்பலன்னு கார்ல இருந்த டிரைவர் இறங்கி வந்து வாக்குவாதம் பண்ணிருக்காரு. தொடர்ந்து கார்ல இருந்த கும்பல் மொத்தமும் இறங்கி வந்து எல்லப்பனை சரமாரியா தாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லப்பனை ரொம்ப ஆபாசமா பொது வெளியில திட்டிருக்காங்க. தனக்கு வாய் பேச முடியாதுன்னு எல்லப்பன் கூச்சல் போட்டும் கூட திராவிட மாடல் கழக உடன் பிறப்புங்க எல்லப்பனை விட்டு வைக்கல. பலத்த காயமடைஞ்ச எல்லப்பன் ஓமலூர் அரசு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருக்காரு. சம்பவம் குறித்து தாரமங்கலம் போலீஸ் கிட்ட எல்லப்பன் உறவினர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. பெட்ரோல் பங்க்ல இருக்கிற சிசிடிவில எல்லாமே தெளிவா இருந்தும் அடிச்ச ஆளுங்களை அடையாளம் தெரியலன்னு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. 5 நாள் ஆகியும் போலீசார் குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க. கொந்தளிச்ச உறவினருங்க, திமுக கொடி இருந்ததால் தான் குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, நாங்க இந்த நாட்டோட பொதுமக்கள், அதனால பாரத நாட்டோட தேசிய கொடியோட வந்து நாங்க நியாயம் கேட்கிறோம். டிஎம்கே கொடி பவர்ஃபுல்லா இல்ல பாரத நாட்டோட தேசிய கொடி பவர்ஃபுல்லான்னு கடுமையா சாடியிருக்காங்க. போலீசாருங்க தகுந்த நடவடிக்கை எடுப்போம்னு சமரச பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாரையும் திருப்பி அனுப்பியிருக்காங்க. திராவிட மாடல் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைச்சா மாற்றுத்திறனாளிங்க கூட நிம்மதியா வாழ முடியாது போலன்னு பொதுமக்கள் கடும் அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க.